அனைவருக்கும் வணக்கம். naan ungal kalaipriyan. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ஆவாரம்பூ டீ. ஆவாரம்பூ டீ. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்தியா லெவலில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடிய நோய் சர்க்கரை நோய், நீரிழிவு நோய். இந்த நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு சரியான இதில் கொண்டு போகிறதுக்கும் நமது தமிழர் பாரம்பரிய உணவுன்ற முறையில் ஆவாரம்பூ ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதோ கண்டதுண்டோ என்ற பழமொழிக்கு ஏற்ப ஆவாரம்பூ எத்தனை வருஷம் பூத்திருக்கோ அது சரியான முறை பராமரிக்கிறோமோ அது பராமரிக்கிற வகையில் இந்த சாவாரை கண்டதுண்டோ என்ற வாக்கியத்துக்கு இணங்க மக்கள் தொகை இறப்பை குறைக்கலாம். எப்படி இறப்பை குறைக்கலாம்னாக்க, இறப்புன்றது இயல்பு, எப்போவுமே இறப்புன்றது இயல்பு தான், அது மறுக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடாது. அந்த இதுக்காக நான் இதை சொல்ல போகிறேன். இதுதான் ஆவாரம்பூ. நாங்கள் வந்து பதப்படுத்தி காய வச்சு வச்சுருக்கோம். நிழல் வெயிலில் காய வச்சா நல்லா இருக்காது, நிழல்லே காய வைக்கணும். ஆவாரம்பூ இது நம்ம கிராம பகுதியிலெல்லாம் இருக்கும். இன்றைக்கி பெரும்பாலான மருத்துவமனை எது அதிகமாக இருக்குன்னாக்கா சர்க்கரை நோய் மருத்துவமனை தான் அதி அதிகமாக இருக்குது. இதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு நம்ம வீட்டிலையே நிறைய பொருள் இல்லை. சரியான சொல்லப்போனால் இரண்டே இரண்டு பொருள் தான். இரண்டே பொருள்னால் ஆவாரம்பூ ஒன்று, இன்னொன்று நாட்டு சர்க்கரை. இதை நாட்டு சர்க்கரை இதை எப்படி பயன்படுத்தணும்னா ரொம்ப கடினமான ஒரு வேலையெல்லாம் கிடையாது. சாதாரணமாக டீ வைக்கிறோம் வீட்டில், டீ காஃபி இது மாதிரி வைக்கிறோம். டீ காஃபி வைக்கும்போது அந்த டீ காஃபிக்கு பதிலாக சாதாரண கொஞ்சமாக சுடுதண்ணி வைக்கிறோம். சுடுதண்ணியில் இந்த ஆவாரம் பூவை கொஞ்சோண்டு போடுறோம், நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டுட்டு சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறோம். நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போடுறோம். இந்த ஆவாரம் பூவை போடுறோம், கொதிக்க விடுறோம், வடிகட்டுறோம், குடிக்கிறோம். ஆனால் இவ்வளோ எளிய வழிமுறை வந்து பெரும்பாலும் நகரப்பகுதிகளில் தான் இருக்குது. நகரப்பகுதியில்னா இதெல்லாம் கிராமத்தில் இருந்தது. இன்றைக்கி காலம் போய் கொண்டு போய் நகரத்தில் விட்டுருச்சு. நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியுது, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆவாரம்பூ டீ ஆவாரம்பூ நிறைய இடத்துல கிடைக்குது. கிடைச்சாலும் அதை யாரும் பயன்படுத்துறதில்ல, தெரியுறதில்ல மக்களுக்கு. போதிய விழிப்புணர்வு இல்லை. ஆவாரம்பூ இவ்வளோ பலன் இருக்கான்னு. நம்ம முன்னோர்கள் வந்து சரியான வழிமுறை தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே வழிகாட்டுதலோட இன்று இன்றைக்கி இருக்கிற தலைமுறை இளைஞர்களுக்கும் இன்றைக்கி சின்ன குழந்தைகள் தான் பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே சர்க்கரை நோய் வந்துடுச்சு.
அதை எப்படி குணப்படுத்துறதுன்னு தெரியாமல் ஏறாத மருத்துவமனை இல்லை. அந்த வலி சொல்லப்போனால் காலுடைய வ காலுடைய வலி, கிட்னி ஃபெயிலரு, இதுதான் நிறைய இருக்குது நீரிழிவு நோயினால் ஏற்படுறது. கால் மதமதப்பு, கை கால்லாம் ஒரே வலிக்கிறது, நைட்டில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கண் எரிச்சல், கண் வீக்கம், இதெல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் நீரிழிவு நோய் தான். இந்த அப்படியேப்பட்ட நீரிழிவு நோயை கட் நீரிழிவு நோயை குணப்படுத்த வேண்டிய ஒரு அரிய வகை மூலிகை மருந்துனாக்க ஆவரம்பூ. இது நாங்கள் எங்கே இருந்தோம்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் அண்டத்திலிருந்து பேசுகிறோம். எங்கள் பகுதியிலலாம் நிறைய இருக்குது ஆவரம்பூ. உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்கள் கீழே நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பர் கூட காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச வரையும் நாங்கள் உங்களுக்கு அமுச்சு வைக்கிறோம். அதுக்கு எந்த ஒரு கூடுதல் கட்டணமும் இல்லை. அதை அனுப்பி விட்ற செலவு மட்டும் நீங்கள் போட்டுவிட்டால் போதும். மற்றபடி நாங்கள் இலவசமாகவே அனுப்பிச்சி விட்றோம் உங்களுக்கு எல்லாருக்குமே. வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி முன்ன காலத்தில் அறுசுவை உணவு ஒன்று ஒன்று இருந்தது. அறுசுவைனா காரம், புளிப்பு, இனிப்பு, சுவை, துவர்ப்பு, உப்பு எல்லாமே இருந்தது. இன்றைக்கி சுவைனாக்கா இனிப்பு மட்டும்தான், சுவைனா காரம் மட்டும்தான், இது மட்டும்தான் தெரிஞ்சுருக்கிறாங்க. மற்றபடி ஓர்ப்பும் இருக்கணும், துவர்ப்பு இருக்கணும், புளிப்பு இருக்கணும், இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இந்த சர்க்கரை நோயை உருவாகிறதுக்கு காரணமே இந்த வைட்டமின் குறைபாடு தான். இந்த வைட்டமின் குறைபாடில் துவர்ப்புன்றதை நம்ம யாரும் சேர்த்துக்கிறது இல்லை, ஓர்ப்புன்றதும் சேர்த்துக்கிறது இல்லை. ஓர்ப்புன்னா என்ன, துவர்ப்புன்னு தெரியாது நிறைய பேருக்கு. அதில் துவர்ப்பு, இந்த ஆவரம்பூ வந்து துவர்ப்பு வகை தான். இந்த துவர்ப்பு வந்து இந்த நீரிழிவுக்கு இந்த கஷாயமும் வச்சு குடிக்கும்போது வச்சு குடிக்கும்போது என்ன ஆகுனாக்கா நம்ம சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு நிறைய வழிமுறை இருக்குது. இப்போ வாங்க நம்ம தயார் பண்ணுவோம். ஒன்றும் இல்லை, ஸ்டவ் பற்ற வைப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தண்ணி இந்த பா இந்த பாத்திரத்தை தண்ணி கொஞ்சம் வச்சுக்குவோம். முன்னாடி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஆவரம்பூ போடுவோம். அதிகமாக இல்லை, கொஞ்சம் தான். ஆவரம்பூ போட்டாச்சு. நல்லா கொதிக்கு கொதிக்குது. கொதிக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். சர்க்கரை போடுவோம், நாட்டு சர்க்கரை.
பாருங்கள், நல்லா கொதிக்குது ஆவாரம்பூ. இவ்வளோ தான். தண்ணி கொதிச்சு உடனே கொதிச்சு வந்துடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். போதுமானது கொதிச்சிடுச்சு. வடிகட்டுவோம். ஆவாரம்பூ டீ ரெடி. இதை எப்போ சாப்பிடணுன்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். அதே மாதிரி இரவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். ஆவாரம்பூ டீ தயாராகிடுச்சு. இதனுடைய அளவுகள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். naan ungal kalaipriyan.